நாகர்கோவில் தினத்தந்தி வழங்கும் வணக்கம் கன்னியாகுமரி நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசுகளை ரொட்டேரியன் டாக்டர் கே சீனிவாசன் வழங்குகிறார்.
மிரட்டும் டிட்வா மெல்ல மெல்ல நகர்ந்து சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இலங்கையில் ஒரு பெருமழையை கொடுத்துவிட்டு அதன் பிறகு டெல்டா பகுதிகளிலும் ஒரு பெருமழையை கொடுத்துவிட்டு தற்பொழுது சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. சென்னையும் இந்த பெருமழையை சந்திப்பதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் காலை முதலே கடற்கரையில் பொதுமக்கள் அதிக அளவில் திரண்டிருந்த காட்சிகளையும் பார்த்தோம். அவ்வாறு கூடக்கூடாது என்று பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது பெசன்ட் நகர் கடற்கரையில் என்ன நிலவரம், அங்கு இன்னும் மக்கள் இருக்கிறார்களா, அங்குள்ள சூழல் என்ன என்பது குறித்தான விரிவான தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன் வணக்கம். நிறைய அறிவுறுத்தல்கள் பொதுமக்களுக்கு வழங்கிட்டே இருக்காங்க, பீச் பக்கம் போக வேணாம் அப்படின்னு. ஸோ காலையில் வேற மாதிரியான ஒரு சீன் இருந்தது, இப்போ எப்படி இருக்கு இங்க பெசன்ட் நகர் கடற்கரையை பொறுத்த வரைக்கும்? என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு போலீசாராலையும் மாநகராட்சியாலையும்? விரிவா பதிவு பண்ணுங்க ராமச்சந்திரன்.
நிச்சயமாக வணக்கம் பார்த்திபன். குறிப்பாக வங்கக்கடலில் உருவான அந்த புயல் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. குறிப்பாக இன்று பிற்பகலில் மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் என்றும் அதிகபட்சமாக 90 கிலோமீட்டருக்கு வேகத்திற்கு கடலின் காற்று வீசும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தற்பொழுது சென்னை பெசன்ட் நகரில், குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கடற்கரை பகுதிகளான மெரினா, பெசன்ட் நகர், திருவான்மியூர் உள்ளிட்ட பல்வேறு கடலோர பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகமாக காணப்படுகிறது. இந்த கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மரத்தின் கிளைகள் அதிக வேகமாக வீசக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. அது மட்டுமல்லாமல் வார இறுதி நாட்களான சனி மற்றும் ஞாயிறில் பொதுவாக பெசன்ட் நகர் கடற்கரையில் அதிக அளவில் பொதுமக்கள் மற்றும் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படும். இன்று இந்த புயலின் காரணமாக இங்கு வர வேண்டாம் எனவும் தொடர்ச்சியாக காவல்துறை தரப்பாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது இந்த பகுதி முழுவதுமாக பிரதான சாலை மற்றும் இணைப்பு சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. மேலும் கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய நடைபாதை கடைகள் அனைத்துமே தற்பொழுது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடற்கரை பகுதிக்கு செல்ல வேண்டாம் எனவும் பொதுமக்கள் தொடர்ச்சியாக அறிவுறுத்தலை வழங்கி வருகின்றனர். இந்த பகுதியில் நடந்து செல்லக்கூடிய பொதுமக்கள் நடக்க முடியாத சூழலிலும், அது மட்டுமல்லாமல் குடை பிடித்து நடக்க முடியாத சூழலிலும் அதிக காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதை காண முடிகிறது. அதிக அளவில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரத்தின் கிளைகள் வேகமாக இயங்கக்கூடிய அந்த காட்சிகள் நேரடியாக பார்க்கலாம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான மரத்தின் கிளைகள் வேகமாக காற்றின் வேகத்தின் காரணமாக அதிகமாக அசைந்து ஆடக்கூடிய ஒரு சூழல் உருவாகியுள்ளது. மேலும் பொதுமக்களுக்காக தொடர்ச்சியாக காவல்துறை தரப்பில் பல்வேறு அறிவுறுத்தல் வழங்கப்படுகிறது.
இந்த பகுதியில் வாகனங்கள் நிறுத்த வேண்டாம் என்றும், அது மட்டுமில்லாமல் கடலோர பகுதிகளுக்கும் மற்றும் கடற்கரை உட்புற பகுதிகளுக்கும் பொதுமக்கள் செல்ல வேண்டாம் எனவும் காவல்துறை தரப்பில் அறிவுறுத்தல் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரக்கிளைகளோ அல்லது மின் கம்பங்கள், மின் ஒயர்கள் ஏதாவது விழுந்திருந்தால் அதை பொதுமக்கள் தொட வேண்டாம் எனவும் காவல்துறை தரப்பில் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்படுகிறது. வழக்கமாக வார இறுதி நாட்களில் களை கட்டக்கூடிய பெசன்ட் நகர் இந்த கடற்கரை பகுதி நடமாட்டம், பொதுமக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது.
ரைட், நன்றி ராமச்சந்திரன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. செய்தி தொகுப்பில் தற்பொழுது ஒரு சிறிய இடைவேளைக்கான நேரம். இடைவேளைக்கு பிறகு டிட்வா புயல் தொடர்பான செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
நாகர்கோவில் தினத்தந்தி வழங்கும் வணக்கம் கன்னியாகுமரி நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசுகளை ரொட்டேரியன் டாக்டர் கே சீனிவாசன் வழங்குகிறார்.